யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மாவட்டங்களில் அதிகரிக்கும் தற்கொலைகளுக்கு அதிகரிக்கும் மதுபான சாலைகளா காரணம்? இலங்கையில் போருக்கு பிற்பாடு வடக்கு கிழக்கில் உள்ள தமிழர்கள் மத்தியில் தற்கொலைகள் அதிகரித்து காணப்படுவதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. அதுவும் அதிகளவில் போர் தாக்கத்திற்கு உள்ளான யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி ஆகிய பகுதிகளில் இளைஞர்கள் மத்தியில் தற்கொலைகள் அதிகரித்து வருகின்றது. வழமையாக போர் சூழ்ந்த பிரதேசத்தில் போர் நிறைவுற்றதும் மக்கள் மத்தியில் பல்வேறு மனத்தாக்கங்கள் வடுக்கள் படிந்திருக்கும். அவற்றை இல்லாமல் செய்வது மிகவும் கடினமான செயற்பாடு. இந்த நிலையில் மக்களுக்கு மன அழுத்தம் என்பது தற்பொழுது மக்கள் மத்தியில் வேரூன்றி காணப்படுகின்றது. அதிகளவான தற்கொலைகளுக்கான காரணங்களின் பட்டியலில் அடிப்படையில் தொண்ணூறு சதவீதம் தற்கொலைக்கு மன அழுத்தம் காரணமாக அமைகின்றது. இது குறித்து மக்கள் மத்தியில் போதிய அறிவின்மையே காணப்படுகின்றது. தற்போதும் தற்கொலைகள் இடம்பெற்ற வண்ணமே இருக்கின்றன. குறிப்பாக முறையற்ற போதைப் பொருள் பாவனை, அதிகரித்த வேலைப்பளு, நெருங்கிய உறவுகளின் திடீர் பிரிவு அல்லது எதிர்பாராத மரணம், பரீட்சை மற்றும் கல்வி சுமை அதிகரித்தல், உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியாமை போன்ற தவறான இளமை பருவ பாலியல் நடத்தைகள், தொடர்ச்சியான ஏமாற்றங்கள் போன்ற காரணிகள் மன அழுத்தத்தை ஏற்படுத்துகின்றன என நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர். அத்துடன் யாழ்ப்பாணம் கிளிநொச்சியை பொறுத்தமட்டில் தற்பொழுது இளைஞர்கள் மத்தியில் ஒரு பொறுப்பற்ற தன்மை காணப்படுகின்றது. கல்வி என்றாலும் சரி, வேலை என்றாலும் சரி, சிலர் அதற்கும் தங்களுக்கும் தொடர்பு இல்லாதது போல் இருக்கின்றார்கள். வெளிநாடுகளிலிருந்து உறவினர்கள் அதிகளவான பணங்களை இவர்களுக்கு அனுப்பும் பொழுது அவர்கள் உழைத்து வாழ வேண்டிய அவசியம் இல்லை என்ற உணர்விற்குள் தள்ளப்படுகின்றனர். அவர்களுக்கு சமூகத்தில் எல்லாம் இலகுவாக கிடைத்து விடுகின்றது. ஒவ்வொன்றையும் கஷ்டப்பட்டு பெற வேண்டிய சூழல் கிடைப்பதில்லை. கேட்டவுடன் எல்லாமே கிடைத்து விடுகின்றது. அவர்கள் சமூகத்துடன் எதிர்நீச்சல் போட தயாரில்லை. இவ்வாறு கேட்டவுடன் எல்லாம் கிடைத்த சந்தர்ப்பத்தில் ஒரு கட்டத்தில் அவர்களுக்கு அது கிடைக்கவில்லை என்றால் அவர்களுக்கு அதை போராடி பெற வேண்டும் என்ற தைரியமும் கிடைப்பதில்லை. எனவே கேட்ட பொருள் கிடைக்கவில்லை எனும் மனவிரக்தியில் அவர்கள் உடனடியாக தற்கொலைக்கு செல்கின்றனர். அத்துடன் அதிகளவான கையடக்க தொலைபேசி பாவனை, அதில் வரும் விளையாட்டுகள் மூலமாகவும் அண்மையில் அதிகளவான இளைஞர்கள் தற்கொலை செய்து இறந்துள்ளனர்.
பெற்றோரின் கண்காணிப்பில் இல்லாமல் கையடக்க தொலைபேசிகளை பாவிக்கும் பொழுது அதற்கு அடிமையாகி சில இளைஞர்கள் பல்வேறு குற்றச் செயல்களிலும் ஈடுபடுகின்றனர். இதன் மூலமாகவும் சில இளைஞர்கள் தற்கொலைக்கு தூண்டப்படுகின்றனர். அத்துடன் சமூக வலைத்தளங்கள் ஊடாக வரும் ஒரு நாள் இரு நாள் காதல் தோல்வி மூலமாகவும் பல தற்கொலை சம்பவங்கள் இடம்பெற்று வருகின்றன. அண்மையில் கூட யாழ் மாவட்டத்தில் சமூக வலைத்தளத்தினூடாக மலர்ந்த காதல் தோல்வியினால் இளைஞனை ஒருவன் தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக ஊடகங்களில் செய்தி வெளியாகியிருந்தன. இவ்வாறு அண்மை காலங்களாக யாழ்ப்பாணம், கிளிநொச்சி உள்ளிட்ட தமிழர்கள் அதிகளவில் வாழும் பிரதேசங்களில் இளைஞர்கள் மத்தியில் தற்கொலைகள் அதிகரித்து காணப்படுகின்றன. இதற்கு முக்கிய காரணமாக இந்த இரண்டு மாவட்டங்களிலும் அதிகளவில் மதுபான சாலைகள் உள்ளதால் இளைஞர்கள் அதிகளவானோர் மதுபாவனைக்கு அடிமையாகியுள்ளனர். இதன் மூலம் இவர்கள் பல்வேறு குற்றச் செயல்களில் ஈடுபட்டு தற்கொலைக்கு தூண்டப்படுகின்றனர். அதே நேரம் அண்மை காலங்களாக இளைஞர்கள் மத்தியில் மன அழுத்தம் அதிகரித்து காணப்படுகின்றது. அதிகளவான வேலைப்பளு மற்றும் பணமின்மை, வேலைவாய்ப்பின்மை, படித்தும் வேலையில்லா பிரச்சினை, பொருட்களின் விலையேற்றம், அதை ஈடு கொடுக்க பணமின்மை போன்ற காரணங்களினால் பல இளைஞர்கள் மத்தியில் மன அழுத்தம் அதிகரித்து காணப்படுகின்றது. இவ்வாறான மன அழுத்தம் ஆரம்ப கட்டத்தில் இருக்கும்போது எதிர்காலம் பற்றிய அக்கறையின்மை, தூக்கமின்மை, நண்பர்கள் மீதும் உறவுகள் மீதும் நம்பிக்கை அற்றிருத்தல், தனிமையை நாடுதல் போன்ற அறிகுறிகள் காணப்படும். இதற்கு ஆரம்ப கட்டத்திலேயே முறையான சிகிச்சை அளிக்காவிடின் அது தற்கொலை எண்ணங்களை தோற்றுவிக்கும். மேலும் தற்கொலையை தூண்டும் காரணிகளாக மருந்தகங்களில் இலகுவில் ஆன்டிபயோட்டிக் மருந்துகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றமை மற்றும் கஞ்சா, குடு போன்ற போதைப் பொருட்களின் தொடர்ச்சியான பாவனை ஆகியன மேற்கோள் காட்டப்படுகின்றன. மன அழுத்தத்தின் தீவிரத்தன்மையே தற்கொலை எண்ணங்களை தோற்றுவிக்கின்றது. மன அழுத்தத்தை ஆரம்ப கட்டத்திலேயே கண்டறிந்து சிறந்த உளவள துணையின் ஆலோசனையை பெற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம். இல்லையேல் நாட்டில் காணப்படும் பொருளாதார பிரச்சினை, வேலையில்லா பிரச்சினை போன்ற காரணங்களினால் இளைஞர்கள் மத்தியில் விரக்தி ஏற்பட்டு தற்கொலைக்கு தூண்டப்படும் சந்தர்ப்பங்களுக்கு அதிகளவில் வழிவகுக்கும்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.